அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பனிரெண்டு ராசிகளில் கடைசியாக பனிரெண்டாவதாக வரக்கூடிய ராசி இந்த மீன ராசி. இந்த மீன ராசி அன்பர்களை குறும்புத்தனம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி சிறுபிள்ளைத்தனமும் இவங்க கூட கொஞ்சம் நிறையா இருக்கும். ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் அடிக்கடி மாட்டிக்குவாங்க. என்ன காரணம்னா கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமாக யோசித்து பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாம் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க யாருக்குமே தீங்கு நினைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும், அதாவது எதிரிக்கு கூட நன்மை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப திறமைசாலிங்க. ஏன்னா குருவோட ராசியில் பிறந்ததுனால ரொம்ப கற்பனை வளம் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பொறுமையும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுடைய சுக துக்கங்களை கூட தன்னுடைய சுக துக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னிடம் உள்ள எந்த ரகசியத்தையுமே மறைக்க தெரியாதவங்க இந்த மீனராசி அன்பர்கள். எல்லாத்தையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சமயத்திற்கு ஏற்றாற் போல் கொஞ்சம் ஒரு சில இடத்துலலாம் மாறக்கூடியவங்களாகவும் இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி அவர்கிட்டையும் எவ்வளோ அன்பாக பழகுறாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்கள விட்டு விலகவும் செய்யக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத விவகாரங்களில் அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையில் வம்பு வழக்கில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. வசிக்கிற இடத்த கூட அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க இந்த மீனராசி அன்பர்கள். நீங்கள் பார்த்த மீனராசி அன்பர்கள் யாராவது மீனராசியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் இடத்த அடிக்கடி மாற்றிக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தனக்காரகனான குருவோட ராசியில் பிறந்திருப்பதனால பணத்தை விட ஒவ்வொருவருடைய மனம்தான் பெரியது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. யாராவது இவங்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னா அவங்கள வாழ்நாள் முழுவதும் ஒதுக்கி வச்சிருவாங்க. இருந்தாலும் இவங்களுடைய மதிப்பு எந்த இடத்துலையுமே குறையக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதை மட்டும் பார்த்து பார்த்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். வாக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் ஒன்பதுல அதிபதியாக வருகிறார் என்றால் ஒன்பதாம் இடத்தை பா பாக்கியஸ்தானம் என்பார்கள். வாக்கினால எதையுமே பேசி சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். மன வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் இந்த மீனராசி அன்பர்கள் சுகபோகமாக வாழணும் அப்படின்னு விருப்பமுள்ளவர்களாக இவங்க இருப்பாங்க. அதற்கு ஏற்றாற் போல தான் இவங்களுடைய மன வாழ்க்கையும் பெரும்பாலும் அமையும். வாழ்க்கையை பார்த்திங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் அதிகரித்து மனதில் ஒரு நிம்மதி இல்லாத மாதிரி அடிக்கடி அமையும். இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி தெய்வ பக்தி, பெரியவங்களை மதிக்கிறது, மற்றவங்க கிட்ட பழகுற குணம், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சொந்த முயற்சி மூலிமா நிறைய தொழில் செய்யணும் அல்லது சொந்த முயற்சி மூலிமா நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள். உழைத்து சம்பாதித்து அந்த பணத்தை சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. முதல்ல இவங்க உழைச்சி சம்பாரித்து முதல் வாங்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா வண்டியாக தான் இருக்கும். அதனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நண்பர்கள் முதல்ல வாங்குகிற பொருள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்கன்னா முதல்ல வாங்கக்கூடிய பொருள் வாகனமாக பெரும்பாலும் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் உங்களுக்கு அமைந்துடும். சரி, இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் பல வகையில் நன்மைகள் நிறைந்த வாரமாக தான் அமைந்திருக்கு. நிதி நிலைமை கொஞ்சம் பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மோசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அன்றாட செலவுக்கு கூட கடன் வாங்கி குடும்பத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகின்ற வாரத்தில் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவலைப்படாதீங்க. பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய காலம் நல்ல காலம் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி முதல் வாரத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், இரண்டாம் வாரத்துலேருந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி இறுதி கட்டத்துலேயும் பிப்ரவரி முதல்லையும் இருக்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த மீனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு எல்லா விஷயத்தையும் இந்த டைமு கொஞ்சம் முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் நடக்க இருக்கு. அதே மாதிரி இருக்கிற வேலையை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வேலையில் ஏதாவது வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இருக்கிற வேலையை கரெக்டாக பார்த்துக்கோங்க. யார் மனதையும் புண்படுத்தாமல் இப்போ பேசுகிறது நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி மஞ்சள் நிறைய ஆடையை வந்து வஸ்திரத்தை குரு பகவானுக்கு சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி இந்த மீன ராசியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் இப்போ உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும் அப்படிங்கிற பணியை இந்த டைமு தொடங்கியிருப்பீங்க. அதையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கு விவகாரங்கள்லாம் இருப்பீங்க. அது எல்லாம் ஒரு சாதகமான பலன் இந்த டைமு கிடைக்கும். குடும்ப வேலைக்கு காரணமாக கூடுதலாக கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அந்த வேலையை செய்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன மன வருத்தெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்துலலாம் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் அதற்கேற்றாற்போல் இரட்டிப்பாக செலவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளோட உதவி கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மேல் இடத்துல பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக பேசுறது நல்லது. நிதானமாக இருந்தீங்கன்னா பல வெற்றிகள் உங்களை தேடி வரும். ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு யோகமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் ரொம்ப பொறுப்புடன் செயல்பட்டீங்க அப்படின்னா புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரையிலும் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி பாடங்களையும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அலுவலக பணியில் கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதியான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வர்றதுனால மறுபக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, இந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேலைக்கு ஏற்கனவே செல்கிறவங்க கொஞ்சம் வேலையில் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த டைமு மேல் இடத்துல இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. பிப்ரவரி ஐந்து வரை புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ள ராகு சஞ்சரிப்பதனால இந்த டைமு உங்களுடைய நண்பர்கள் மூலியமா நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதனும் உங்களுடைய ராசி லாபாதிபதியும் விரயஸ்தானமான சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பதிவதனால உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேது நட்பு வழியில் நிறைய நன்மைகளை உண்டு பண்ணுவார். அதே மாதிரி உங்களுடைய கௌரவத்திற்கு சின்ன சின்ன இடையூறுகளும் பங்கங்களும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை எல்லாமே உங்களுடைய நண்பர்கள் மூலிமா இந்த டைமு சரியாகும். மாதிரி பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. மீனராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப நன்மை நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஆத்மகாரகன் சூரியன் இந்த வாரம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அளவுக்கு லாபம் கிடைத்தாலும் அதே அளவுக்கு செலவுகளும் கூட வரத்தான் செய்து, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது.
தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்க கண்டிப்பாக இப்போ தொடங்குறதுக்கான அனுமதியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா இந்த மா வாரம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் ஓரளவுக்கு நிம்மதி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். இன்னும் வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.